அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பது உங்கள் அபி. பூ உலகில் முதல் கருமாற்றம் செய்து இன்றைய நவீன தொழில்நுட்பத்திற்கு வித்திட்டவள் நமது திருக்கருக்காவூரில் வீற்றிருக்கும் கர்ப்பகராட்சாம்பிகை என்னும் கருகாத்த நாயகி அம்மன். இக்கோவிலின் சிறப்புகளை பார்க்கும் முன்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முன்பொரு காலத்தில் சோழ நாட்டில் உள்ள வெட்டாற்றின் தென்கரையில் நிறுத்துவர் என்ற முனிவர் தனது மனைவி வேதிகை என்பவருடன் இல்லறம் நடத்தி வந்தார். இந்த நிலையில் வேதிகை கருவுற்றிருந்தாள். ஒரு நாள் மனைவியை ஆசிரமத்திலே விட்டுவிட்டு நிருத்துவ முனிவர் மட்டும் வெளியே சென்றார். அந்த நேரம் பார்த்து உர்த்துவபாதர் என்னும் முனிவர் அந்த ஆசிரமத்திற்கு வந்து உணவு கேட்டார். அப்பொழுது கருவுற்றிருந்த வேதிகை உடல் சோர்வு காரணமாக எழுந்து வருவதில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டது. அதை அறியாத ஊர்த்துவ பாதவர் வீட்டில் இருந்த பெண் தன்னை அலட்சியப்படுத்தி விட்டதாக எண்ணி சாபமிட்டு சென்றார். முனிவரின் சாபம் காரணமாக வேதிகையின் கரு கலைந்தது. அதனால் மிகுந்த வேதனை அடைந்த வேதிகை செய்வதறியாது திகைத்து நின்றாள். பின்னர் வேதிகை தினமும் வணங்கும் அம்பிகையிடம் தனது நிலையை குறித்து முறையிட்டாள். தாயால் தன் மகளின் வேதனையை தாங்க முடியாமல் வேதிகையின் உடலில் இருந்து அகன்ற கருவை ஒரு குடத்துக்குள் வைத்து ஆவாகனம் செய்து முழு குழந்தையாக உருவாகும் வரை காத்து அந்த குழந்தைக்கு நைத்துருவன் என பெயரிட்டு பெற்றோரிடம் சேர்த்தாள். நமது அம்பிகை இவ்வாறு பூ உலகத்தில் முதல் கருமாற்றம் செய்து இன்றைய நவீன தொழில்நுட்பத்திற்கு வித்திட்டாள். நமது திருக்காவூரில் வீற்றிருக்கும் கர்ப்பராட்சாம்பிகை என்னும் கருகாத்த நாயகி அம்மன். உலக மக்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்தாலும் மழலை செல்வம் இல்லை என்றால் அது வெறும் வாழ்க்கையாகவே மாறிவிடும். ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரராக இருந்தாலும் சரி, அந்த குடும்பத்திற்கு முதன்மையாக கருதப்படுவது குழந்தை செல்வம்தான். திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் கருத்தரிக்காதவர்களும் கருத்தரித்தாலும் உடனுக்குடன் அது தங்காமல் சிதைந்து போவதும் தாய்க்கும் குழந்தைக்கும் பிரச்சனை ஏற்படுவது போன்ற எண்ணற்ற பிரச்சனைகள் உள்ளது. மருத்துவ உலகம் இப்பொழுது எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது. இருப்பினும் இத்தகைய மருத்துவத்துறையை சேர்ந்த மருத்துவர்களே சில சமயங்களில் மனித சக்தியை விட தெய்வ சக்தி ஒன்று உள்ளது என நம்புகின்றனர். அப்படிப்பட்ட தெய்வ சக்தியை நம்பும் மக்களுக்கு உறுதுணையாக நமது திருக்கருக்காவூர் கருகாத்த நாயகி அம்மன் விளங்குகிறாள். இந்த ஊரில் வசிக்கும் பெண்களுக்கு கருச்சிதைவு ஏற்பட்டதே இல்லை என மக்கள் உறுதியாக சொல்கின்றனர். குழந்தை பேறு வேண்டியும் சுகப்பிரசவம் நடைபெற வேண்டியும் தமிழகம் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் பக்தர்கள் இங்கு வருகின்றனர். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இங்கு வந்து அம்பிகையின் திருப்பாதத்தில் வைத்து மந்திரித்து கொடுக்கப்படும் நெய்யை 48 நாட்கள் தொடர்ந்து இரவில் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் உண்டு. அதே போல கருவுற்ற பெண்கள் சுகப்பிரசவம் அடைய அம்பிகையின் அருள் பெற்ற விளக்கெண்ணெயை அடிவயிற்றில் தடவி கொள்வதன் மூலம் சுகப்பிரசவம் ஆகும் என்பது அசையாத நம்பிக்கை. திருமணம் நடப்பதற்கும் திருமணமாகி கருத்தரிப்பதற்கும் பெண்கள் இந்த கோவிலுக்கு நேரில் வந்து அம்பாள் சந்நிதியில் உள்ள வாசல்படியை நெய்யால் மெழுகி கோலமிட்டு அர்ச்சனை செய்து வழிபட்டு செல்கின்றனர். நேரில் வர இயலாதவர்களுக்கு தபால் மூலமாக பிரசாதம் அனுப்பும் முறையும் கோவில் நிர்வாகத்தால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. நமது திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை ஆலயமானது திறக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 9 மணி 30 நிமிடம் வரை, மாலை 4 மணி 30 நிமிடம் முதல் 7 மணி வரையும் திறந்திருக்கும். இக்கோவில் தஞ்சாவூரில் இருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் pabanasam த்தில் இருந்து தெற்கே 6 கிலோமீட்டர் தொலைவிலும், தஞ்சாவூர் நாகப்பட்டினம் நெடுஞ்சாலையில் சாலியமங்கலத்திலிருந்து வடக்கே 10 கிலோமீட்டர் தொலைவிலும் விருத்த காவேரி என்னும் வெட்டாற்றின் கரையில் அமைந்துள்ளது நமது திருக்கருகாவூர் திருத்தலம். நாமும் இக்கோவிலுக்கு சென்று அம்மன் அருள் பெறுவோம். நன்றி. மீண்டும் மற்றொரு வீடியோ மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.